ஏழு தலைமுறைனா ஒரு நூறு நூத்தம்பது வருஷம் இருக்கும்ல அம்மாச்சி?
பின்ன இத கட்டின முப்பாட்டம் பேரே தெரியாது. எவனோ வங்களவன் மண்ணை குழைச்சி காரைய இறுக்கி கட்டின வீடு.
இன்னும் எந்த சேதாரமும் ஆகாம அப்படியே இருக்குல்லங்க வீடு.
இம்புட்டு காலமா கிண்ணுன்னு எதுக்காக நிக்குது? இந்த மாயக்கா பரம்பரைய உள்ள வச்சு பொத்தி பாதுகாக்கணும்னு தான். எல்லாரும் நம்ம கொலசாமிய கும்பிட்டதுக்கு அடுத்து இந்த வீட்டத்தை கும்பிடணும். நீ வாடி பெத்தவளே.
எங்க
இங்க வா. இப்படி நில்லு.
இங்க வாங்க.
சிம்ரன், வயசுல இது மேல ஏறி குதிச்சு தான் விளையாடிட்டு இருப்பேன்.
இங்க பாருங்க.
இன்னும் இந்த இடம் அப்படியே இருக்கு.
டேய் பெரியாம்பள, வாடா வாடானா.
வா.
அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த பக்கம் நில்லு. அடியா எடுபட்டவளுகளா, ஆளாத்தி எடுத்துட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா? சீக்கிரமா வாங்கடி.
ஏங்கா, இவதான் உங்க பேரனுக்கு கட்டுன டவுன்காரியா? பாக்க புள்ள ரொம்ப அழகாதான் இருக்கா.
பின்ன என் பேர என்ன ஏப்ப சோப்பையா? தூக்கிட்டு வந்தாலும் அம்சமான அழகியெல்லாம் கொண்டாந்துருக்கான். அடியே, நீங்க என்னடி வாய பார்த்துட்டு நிக்கிறீங்க? பொண்ணு மாப்பிள்ளைக்கு காலை கழுவி விடுங்க.
தம்பி காலை
பரவாயில்ல, காலை வைங்க.
அந்த காலை வைப்பா.
ஹெல்ப் பண்ணவா?
கிளம்பு போதும்.
அடியே, நல்லா சொல்ல இல்லாம கழுவணும். சொல்ல விட்ட அப்புறம் பாத்துக்க.
சரி அப்பத்தா.
பெத்தவளே நீ வை.
ஆமா ஆமா, பேலன்ஸ் இல்ல, what to two.
சரிங்க, ஓகேங்க, வச்சிடறேன்.
நைட்டு சரியாக தூங்கல, காலையில் சீக்கிரம் எழுப்பி விட்டாங்க. நாலு பூரா ஒரே அலைச்சலாக போச்சு. சீக்கிரம் முடிச்சானா ஓரமாக படுத்து தூங்கலான்னு பார்த்தா இங்கே என்னென்ன வெளியில நிற்க வச்சு உசுரை வாங்குறாங்க.
ஏங்க, ரெண்டு நிமிஷம் சடங்கு சாங்கியம் பண்றதுக்குள்ள உங்களுக்கு தூக்கமா? சும்மா இருங்களேன்.
ஏ சித்ரா, ஒத்த காட்டுல எம்எஸ்ஜி நகர்னு பிளாட் போட்டிருந்தாருல என் ஃப்ரெண்டு.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு அப்ரூவல் கிடைச்சிருச்சாடி. கிரவுண்ட் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லாம இருந்துச்சு. அப்ரூவல் கிடைச்சிருச்சுல, இனிமே கிரவுண்ட் எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுண்டி. அப்படின்னா கமிஷன் எவ்வளவு வரும்னு நீங்க நினைச்சு பாத்துக்க.
நிஜமா வாங்க.
ஆமாண்டி. ஐயோ, உடனே நான் இப்ப காஞ்சிபுரத்துக்கு போகணுமே. பார்ட்டியை பிடிச்ச அந்த இடத்த விற்கிறதுக்கு வழியை பார்க்கணும்.
ஆலாத்தி எடுங்கடி.
சொல்ல இல்லாம காலை கழுவிட்டு இருக்கேன், ஆரத்தி காசு அள்ளி போடுப்பா.
ரெண்டு பேர் இருக்கோம், நூறு ரூபாய் போடுற.
ஆ, இருங்க.
அப்படி குடிடி என் ராசாத்தி, இந்த கஞ்ச பையனும் இருக்கானே.
அப்புறம் என்ன, பொண்ணு மாப்பிள்ளையும் உள்ள கூப்பிட வேண்டியது தானே.
இந்தாடா வெற்றி, என் பேத்திய கைய பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போ. என்ன பெத்தவளே, யாபகமா வலது கால உள்ள எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போ.
ம்.
ஏய், நீங்க என்னடி பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஆராத்திய கொட்டிட்டு வாங்க போங்க.
ஆ போ.
ஏய் பொம்பளைங்களா, இங்க வாங்க. பொண்ணு மாப்பிள்ளை உள்ள நுழையும் போது கொலவை போட போய் நில்லுங்க போங்க.
கையூரி.
பெத்தவளே, வம்சம் வழங்கணும், வீடு பெருகணும்னு வேண்டிக்கிட்டு ஒத்த குச்சியில விளக்கேத்து. எலை, அவ பத்த வைக்கிற குச்சி அணைஞ்சிராம விளக்கேத்த வை. லேய் வாடாங்கிறேன்.
ம், விளக்கேத்தவா?
ம் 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 ம்
ம் ம் ம்
பூ எடுத்து போட்டு வேண்டிக்க. என்ன பெத்தவளே, அரிசிய மூணு தடவை எடுத்து உள்ள போடு. இந்தா நீ போடு.
அவ்வளோதானே, முடிஞ்சுல்ல?
டேய், ரெண்டு பேரும் போய் கிழக்க பார்த்த மாதிரி உட்காருங்க போங்க. உட்காரு போடா.
ம்.
மாமா
அடிய வெள்ளை பழுத்தா பால் பழத்தை கொண்டுட்டு வா.
போய் எடுத்துட்டு வா.
ம், இந்தாங்க அம்மாச்சி.
ம். எல்லை ரங்கா, அடிய கமலா, ரெண்டு பேரும் வாங்க.
ம்
ஆ
என்னடா முழிக்கிற? வாடானா வர தெரியாதா? இந்தாடா ரங்கா, இது நம்ம வீடு. நம்ம வீட்டுக்கு இவ வாழ வந்திருக்கா. வந்த மருமகளுக்கு பால் பழம் கொடுத்து வான்னு கூப்பிடுறதா நம்ம வீட்டு பழக்கம்.
ம்
உன் பொண்டாட்டியே நீயும் ஆளுக்கு மூணு வாய் ரெண்டு பேருக்கும் ஊட்டி விடுங்க வாங்க.
ஆ
நானா?
என்ன நோனா, அவனை பெத்தவன் நீதானே, அப்ப நீதான் பால் பழம் கொடுக்கணும். வா. ஏய் வாடான்னு சொல்றேன்ல,
அப்பத்தா, எதுக்கு அப்பத்தா அதெல்லாம்?
வாய மூடுறா. இதெல்லாம் நம்ம பாரம்பரிய சடங்கு. குடுக்கறத திங்கறதுக்கு மட்டும் நீ வாயை திறந்தா போதும். ஏலே ரங்கா, என்னடா மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க? போய் குடு. மூணு தடவை குடுக்கணும். எல்லாம் எடுபட்டவனே, இவதான் பொம்பளை புள்ள மருமக, மாமா ஊட்டி விடக்கூடாதுன்னு கையில வாங்குறா. நீ அவன் பையன் தானே, கைய நீட்டிட்டு இருக்க. மரியாதைய வாயில வாங்குடா. வாயை தர. அடிய கமலா,
ஆ இதோ வரேன்.
என்னடா வெங்கிட்டு மவனே, கட்டில நல்லா இருக்குல்ல?
அத்தா, தேக்கு கட்ட அவ்வளோ சாதாரணமாக உடஞ்சிராது. கவுரு கொஞ்சம் நெளிஞ்சிருக்கு, சரி பண்ணி தரேன், நல்லா தாங்கும்.
ஆ ம், எதுனா பிரச்சனை ஆச்சு உன்னை மல்லாக்கா போட்டு வகுந்துருவேன், பாத்துக்க, வகுந்துருவேன். வா,
காசை கூடாத்தா.
இந்தா கிளம்பு கிளம்பு போ. இந்தாருடா, இதுக்கு முன்னால சாந்தி முகூர்த்தம் உனக்கு வச்சிருக்கலாம், அத பத்தி கவலை இல்லை. இந்த வீட்ல நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. இந்த கட்டில் இருக்கே, ஆகி வந்த கட்டிலு அஞ்சு பரம்பரைய பார்த்துருக்கு. என் பாட்டி, எங்க அம்மா, நானு, இத நிக்கிறானே ரங்க, அப்புறம் இந்த இருக்கானே செவல, ஊழமூக்க, அம்புட்டு பேருக்கும் இதுலதான் சாந்தி முகூர்த்தம் நடந்துச்சு. அதனால இப்போ உனக்கும் இந்த ஆகி வந்த கட்டில தான் சாந்தி முகூர்த்தம்.
எது? இல்ல, இவ்வளோ சின்ன கட்டில எப்படி அப்பதான் ரெண்டு பேருமே?
ரெண்டு பேரும் நெருக்கமா படுக்கணும்னு தான் சின்ன கட்டிலா பண்ணிருக்கு.
மா, என்ன பேசிட்டு இருக்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு?
ஆ? ஏய், அப்புறம் நல்லா வந்துரும் வாயில. இவன் யாருடா? நீ பெத்த புள்ளதானே, அவன் வம்சம் வழங்க வேண்டாமா? ஏதாவது வாயை திறந்த வாயிலேயே அருவாளை வச்சு வகுந்துருவேன். வாயை மூடுறா.
தலையெழுத்து உங்ககிட்ட எவனா பேச முடியுமா?
அடிய வெள்ள பழுத்தா சித்தாரா, ரெண்டு பேரும் இங்க வாங்கடி.
ஆ,
இதான் ரூம்பு, இதுலதான் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும். ரெண்டு பேருமா போய் ரூம்ப கூட்டி பெருக்கி சுத்தமாக்கி நல்லா துணி போட்டு மொழுகி கோலம் போட்டு வைங்க.
ம்
போங்கடி.
ம்
நாங்க தான் இதெல்லாம் செய்யணுமா?
பின்ன உங்க அப்பனா வந்து செய்வான்.
ஆ ஆ ம்,
ஏய், எங்கடி போறீங்க?
விளக்க மாத்த எடுத்துட்டு வர வேண்டாமா அம்மாச்சி?
சரிடி, சரி சரி, போங்க போங்க.
ஆ.
ஏலே செவல ஊழமுக்கா, இங்க வாங்கடா.
அப்பதா என்ன?
டேய், உங்க தம்பிக்கு சாந்தி முகூர்த்தம் வச்சிருக்கு, நீங்க ரெண்டு பேரும் தான் ஏற்பாடு பண்ணணும்.
இந்த கட்டில வெளியில கொண்டு போய் ஏதாவது அழுக்கு இருந்தா நல்லா சுத்தமா தொடச்சி, அப்புறம் அவளுக்கு ரூமை தொடச்சதுக்கு அப்புறம் கட்டில உள்ள போட்டு நல்லா சமுக்காலம் தலையாணி எல்லாம் வச்சு பூ ஏற்பாடெல்லாம் பண்ணி தலைமாட்டுல பால் இனிப்பு அம்புட்டையும் வச்சு பத்தியெல்லாம் கொளுத்தி வைக்கிற வரைக்கும் எல்லாமே உங்க பொறுப்பு. கேட்டுச்சா?
புரிஞ்சுது.
ஆ அப்பதான் இதெல்லாம் நாங்கள் தான் பண்ணுமா?
அடி எழுத்தா பேசுற, சொன்னதை சைடா சவல. போங்க.
ஆ ம் போடா
போ. அடியே கமலா, போய் வந்திருக்கிறவங்களுக்கு இம்புட்டு காப்பி தண்ணி போட்டு கொண்டுட்டு வந்து குடு.
அத்தை. சரிங்க அத்தை.
போ.
வாங்க.
ஏய், நீங்க அவளுக்கு ஒத்தாசை பண்ணுங்கடி, போங்க.
சரி அப்பத்தா.
ஏய், என்ன இது?
Actually after a long time நான் கட்டில் மேல படுக்க போறேன். I feel very happy you know.
ம், ஆடுறி ஆடு, எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா உனக்கு வச்சிருக்கேன்.
அது என்னன்னு ஆவலோட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் மாமா.
அட்டிங்க மாம்,
அம்மாச்சி,
இது வேற.
பாத்தியாடி பெத்தவளே,
இது யார் அம்மாச்சி?
இவருதான் என் வீட்டுக்காரரு, வெற்றி பயலோட தாத்தா. வேட்டைக்கார விருமாண்டின்னு சொன்னா உலகத்துக்கே அம்புட்டு ஃபேமஸ்.
தாத்தா வேட்டையாடுவாரா அம்மாச்சி?
பின்ன சும்மாவா அந்த பேர் வந்துச்சு? அவரு கொண்டுட்டு வராத சீவாத்தி இல்ல, நான் திங்காத கறியே இல்ல. அப்படி விதவிதமா வேட்டையாடி கொண்டுட்டு வருவாரு.
அம்மாச்சி, அதெல்லாம் தப்பு, இல்லீகல். வன விலங்குகளை வேட்டையாடுறது சட்டவிரோதம்.
அதெல்லாம் இப்ப தாண்டி, எங்க காலத்துல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. வேட்டை மட்டுமா, உங்க தாத்தன் சிலம்ப சுத்துனா எம்புட்டு அழகா இருக்கும் தெரியுமா? காத்துல கம்பு அப்படியே ருங்கும்.
You mean Silambattam?
S, சுத்தி நாலஞ்சு பேரை நிப்பாட்டிக்குவாரு. அவர் கம்பு சுத்த ஆரம்பிப்பாரு. சுத்தி இருக்கிற பயலுக அம்புட்டு பேரும் அவரை கல்ல கொண்டு எரியணும்.
ஐயோ, ஸ்டோன் பெல்ட்டிங்கா?
ம், அதெல்லாம் ஒன்னும் கிடையாது.
ரொம்ப கொடூரம் அம்மாச்சி.
ஒரு கல்லு அவர் மேல படாது, அப்படியே சுத்துற சிலம்பத்துல பட்டு தெறிக்கும்.
ம்
எரியறவனத்தான் வந்து தாக்கும். கம்பு மட்டுமா, சுருளு கத்தி, மான் கொம்பு, எம்புட்டு விளையாட்டு விளையாடுவாரு தெரியுமா?
ம் இன்னும் அவரை எவ்வளோ லவ் பண்றீங்களா அம்மாச்சி?
எங்க லவ் எல்லாம் பெரிய லவ். ஊர்லயே பெரிய சண்டியரு. எப்ப பாரு நொட்டாங்கைய வச்சு சோத்து கை மீசைய திருகிக்கிட்டே தான் நடப்பாரு.
லெஃப்ட் ஹேண்ட்ல வெற்றி கூட அதே மேனரிசம் தான் பண்ணுவார் அம்மாச்சி.
பாத்தியா, டக்குன்னு சொல்லிட்ட பாரு. உங்க தாத்தன் தான் அவன் உடம்புல வந்து பிறந்திருக்காருன்னு சின்ன பிள்ளையில இருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ கரெக்டா பாயிண்ட புடிச்சிட்ட பாரு.
நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு அம்மாச்சி.
ஒண்ணு தெரியுமா, முதல்ல நான் ஒண்ணு அவரை லவ் பண்ணல. ஊர்ல இருக்கிற இளவட்ட பொண்ணுங்க அம்புட்டு பேருக்கும் அவர் மேல ஒரு கண்ணு. ஆனா இவரு என் பின்னாடிதான் நாயா பையா அலைஞ்சாரு. குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி எடுக்க போனா தெருவுல நின்னு பேசிக்கிட்டு இருப்பாரு. கிணத்துல நின்னு தண்ணி எடுத்து முடிக்கிற வரைக்கும் என்னையே முறைச்சு பாத்துக்கிட்டே இருப்பாப்ல.
செம்ம ரொமான்ஸ் சீனா இருக்கே.
அதெல்லாம் ஒரு காலம். எங்க அப்ப வேட்டைக்காரனுக்கெல்லாம் பொண்ணு தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நைட்டோட நைட்டா என்னைய உங்க தாத்தன் தூக்கிட்டு போயிட்டாரு.
You mean kidnapping?
அந்த காலத்துல அதுக்கு பேரு தூக்கிட்டு போறது. அம்பிட்டுதான். மேக்க சந்தனம் கோயில்ல வச்சு உங்க தாத்தன் என் கழுத்துல தாலி கட்டுறப்போ அவரோட கூட்டுக்காரவங்க நாலு பேரு ஒண்டி சந்தானம், அப்புறம் மரத்துல இருந்த மைனாவும் கிளியும் அம்புட்டுதான் சாட்சி.
சினிமா மாதிரி இருக்க அம்மாச்சி.
என்னை தூக்குனப்போ பிடிச்ச கைதாண்டி பெத்தவளே, கடைசி வரைக்கும் இந்த கைய விடவே இல்லை. ஆயிரம் குந்தானிய அவரை வளைச்சு போட அலைஞ்சாளுங்களே.
ம்.
உங்க தாத்தன் அசையணுமே, எங்க போனாலும் மாயக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே வீடு வந்து சேர்ந்துருவாரு.
ஓ, you are very lucky அம்மாச்சி.
ம், என்னத்தான் லக்கி, மிஞ்சி போனா இருபது வருஷம் ஒன்னா வாழ்ந்திருப்போம். அடியே மாயக்கா நெஞ்ச பிடிக்குது, கொஞ்சம் தண்ணி கொண்டுட்டு வாடின்னு கேட்டு திண்ணையில உக்காந்தாப்புல. செம்போடு திரும்பி வர்றதுக்குள்ள சீவன் போய் படுத்திருந்தாப்புல. அம்முட்டுதான் வாழ்க்கை.
சாரி அம்மாச்சி, ரொம்ப வருத்தம் இல்ல?
சேச்சே, என்ன வருத்தம்? ஆறு சொன்னா உடம்பு போனதா அவர் போனதா அர்த்தமா? இந்த வீட்டுக்குள்ள தாண்டி அவரோட உசுறு இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கு. எப்பயாச்சும் நான் தனியா இருக்கிறப்போ அடியே மாயக்கான்னு இன்னும் அவர் கூப்பிடுற சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டு தாண்டி இருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு கேட்டுதே இவனுங்களையெல்லாம் வளர்த்தேன். புரியுதா?
ம், you really great அம்மாச்சி.
இத பாருடி, இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இந்த வெற்றி பையன் உங்க தாத்தனே தான். சும்மா திருகிக்கிட்டு நிக்கிறான் முறுக்கிக்கிட்டு நிக்கிறான்னு நீ வருத்தப்படாத.
அம்மாச்சி,
எல்லாம் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவன் மூஞ்சி போற போக்கெல்லாம் நல்லாவே இல்லை. ஆனா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குடி. அந்த வீடும் உருப்படல. மூத்தவன் ரெண்டு பேரும் என்னத்தையாவது சம்பாதிச்சிருந்தா அந்த வீடு இந்நேரம் விளங்கி இருக்க வேணாமா? துவைக்க கூட மிஷின் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மூணு புள்ள பெத்தும் என் மருமக இன்னும் பிச்சைக்காரி மாதிரி பொட்டு தங்கம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கா. எதையும் நான் கவனிக்காம இல்லடி பெத்தவளே.
அம்மாச்சி, உங்க பார்வையில இருந்து எதுவுமே தப்பிக்காது.
எல்லாத்தையும் கவனிக்கணும்டி பெத்தவளே. வெற்றி உங்க தாத்தா மாதிரி தான், ஆனா அறிவு உங்க தாத்தா மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன பொறுத்த வரைக்கும் உன்னை பார்த்தா அப்படியே சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரியே இருக்குடி. என்ன பொறுத்த வரைக்கும் உன்னை பார்த்தா அப்படியே சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரியே இருக்குடி. அந்த வீடு விளங்கணும்னா அது உன்னாலதான் முடியும். அங்க நீ என்ன வேணாலும் பண்ணு, எதை வேணாலும் மாத்து, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். ஆனா பெத்தவளே, அந்த வீடு விளங்கணும், புரியுதா?
ஆ, ட்ரை பண்றேன் அம்மாச்சி.
அதெல்லாம் நீ செஞ்சிருவ, எனக்கு தெரியும். வா.
ஆ, எங்க? இது என்ன அம்மாச்சி?
அம்புட்டும் நம்ம பரம்பரை நகை. நானு, என்னோட மாமியா, அவங்களோட மாமியா, அவங்களோட மாமியான்னு வழி வழியா வந்த நகைடி இது.
நிறைய இருக்கே அம்மாச்சி.
பின்ன பூதம் காத்த மாதிரி இல்ல காப்பாத்திட்டு வரேன். என்ன பெத்தவளே, எனக்கு எந்த மருமக பிடிச்சிருக்கோ அவளுக்கு தரத்தேன் இந்த நகை அம்புட்டும் வச்சிருக்கேன். அந்த வீட்டை விளங்கவை, வெற்றி பயல மாத்தி காட்டு, அம்புட்டு நகையும் உனக்குத்தேன், புரியுதா?
அம்மாச்சி, நகையா முக்கியம்? மனுஷங்க வாழ்க்கை நல்லபடியா மாறணும், அவ்வளவுதானே அவசியம். இது எல்லாத்தையும் உள்ள வைங்க. தரதுனா ரெண்டு அக்காவுக்கும் சேர்த்து கொடுங்க. இப்போதைக்கு இதை பத்தி பேச வேணாம், சரியா?
என் சாமி, எம்புட்டு நல்லவளா இருக்க நீ, இப்படியே இருடி என் தங்கம். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, உங்க தாத்தன மாதிரி தான் வெற்றியும். ஏகபத்தினி விரதம், உன்னை பிடிக்குதோ இல்லையோ வேற யாரையும் கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டான்.
ம், அப்படியே அவன் கண்ணெடுத்து பார்த்தா அந்த கண்ணு ரெண்டையும் எடுத்துருவான் அம்மாச்சி. அதுக்கு நான் கேரண்டி.
அடியே பெத்தவளே, இந்த கோவமும் ஆங்காரமும் போதுமுடி. அந்த பயலால உன் முந்தானைய தாண்டி எங்கிட்டும் போக முடியாது. அப்படி மீறி எவளையாவது பார்த்தா கண்ணை மட்டும் நோண்டிட்டு விட்டுறாத, அவன் காலையும் உடைச்சு போட்டுரு. அப்பத்தேன் உன்னை விட்டு போகாம உன் கூடயே நிப்பான்.